Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் திருக்குறள் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறளில் இது வரைக்கும் ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல் இது எல்லாமே பார்த்துருக்கோம். நம்மளோட சேனலில் திருக்குறள் அப்படின்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கான பிடிஎஃப்பும் அந்தந்த வீடியோ கீழேயே இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வினை செயல் வகை. இதே மாதிரி யூனிட் 7ல் பின்னாடி வர்ற இலக்கிய பகுதி, தமிழறிஞர் தொண்டு பகுதி, அது வந்து நார்மலாக பொதுத்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். அதையும் செக் பண்ணிக்கோங்க. யூனிட் 6 வரைக்கும் இருக்கிற எல்லா தலைப்புக்கான விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப்பும் இருக்குது. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் போய் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து வினை செயல் வகை அப்படிங்கிற ஒரு அதிகாரம். இது வந்து மோஸ்ட்லி நம்ம ஸ்கூலில் வந்து நிறைய அதிகாரங்கள் வந்து படிச்சிருப்போம். இந்த அதிகாரம் வந்து அவ்வளவா கொஞ்சம் கேள்விப்படாதது தான். அதாவது திருவள்ளுவர் வந்து வினை திட்பம், வினை செயல் வகைன்னு சொல்லி வரிசையா ஒரு வினைனா எப்படி இருக்கணும், அந்த வினை செய்யறதுக்கான வலிமை நம்மளுக்கு எவ்வளவு இருக்கணும், அடுத்தது அந்த வினையை செய்யறதுக்கான வகைகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி இந்த மூணுதும் வரிசையா கொடுத்துருப்பாரு அதிகாரம். அப்படின்னு என்னன்னா அதை வந்து தெளிவா அடுத்தடுத்த 10 குறள்ல வந்து விளக்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து பாடப்பகுதியில கொடுத்துருக்குது வினை செயல் வகை அப்படிங்கிறது மட்டும்தான். அதனால இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ எப்பயுமே நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி தலைப்போட விளக்கம் தெரியணும். வினை செயல் வகைனா என்ன அப்படின்னா, ஒரு செயலை அல்லது வினையை எவ்வாறு செய்து முடிக்க வேண்டும் என்பதையும், அத்தகைய செயலுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும், மேலும் அச்செயலை முடிக்க தேவையான மன வலிமையையும் எடுத்து கூறுகிறது. இதுதான் இந்த அதிகாரத்தோட 10 குறள்ல என்ன இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு சுருக்கமான விளக்கம்னு வச்சுக்கலாம். அதாவது என்னன்னா, ஒரு செயல்னு சொல்லலாம், வினைன்னு சொல்லலாம். ஓகேவா? ஒரு ஆக்ஷன் இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பண்ண போறோம், ஒரு காரியம். அதை செய்து முடிக்க எப்படி செஞ்சு முடிக்கணும், அதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கணும். ஒரு சிலதுக்கு பொறுமையாக தான் செய்யணும், ஒரு சிலதை விரைவாக முடிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி வகை என்னென்னது, அதே மாதிரி அதை முடிக்கிறதுக்கு நமக்கு தேவையான மன வலிமை என்ன, இது எல்லாத்தையும் சொல்றதுதான் இந்த அதிகாரம். வினை செய்யும் வகை, அதாவது ஒரு செயலை, ஒரு காரியத்தை செய்யும் வழிமுறைகள் அப்படின்னு வச்சுக்கலாம் இந்த டைட்டில. அதுதான் வினை செயல் வகை. இப்ப தலைப்போட அர்த்தம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப புது புக்ல வந்து இது ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு 2 குறள் கொடுத்துருக்கிறதுனால நான் அதை எடுத்துக்கல. நானே வந்து உங்களுக்கு குறளும் பொருளும் கொடுத்துருக்கேன் எப்பயும் போல. பாட புத்தகத்துல இது கிடையாது. பழைய புக்கும் சரி, புது புக்லையும் சரி.
குறளும் விளக்கமும் பாருங்க. ஃபர்ஸ்ட் குறள், சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்களை பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும். முடிவெடுத்த பிறகு காலம் தாழ்த்துவது தீதாக முடியும். அதாவது ஒரு விஷயத்த நான் பண்ண போறேன், அந்த பண்றதுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சிடறாருன்னா, அதுல வர்ற சாதகம் என்ன, பாசிட்டிவா என்ன முடியும், நெகட்டிவா நடக்க என்ன சான்சஸ் இருக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீ தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அந்த வேலையிலேயே இறங்கணும். நீ ஸ்டார்ட் பண்ணிட்டு வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா, இடையில யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். பாதி வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது இது இப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு யோசிச்சு ரொம்ப காலத்தை தாழ்த்த ஆரம்பிச்சிருவோம் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு. அது நம்மளுக்கு கெட்டதாதான் அமையும்னு சொல்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பாருங்க, ஏதோ ஒண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க ரொம்ப ஈகரா, அதை பத்தி யோசிக்காம இன்னைக்கு முடிவெடுத்து நாளைக்கே ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் போக போக இது சரிப்பட்டு வராதோ, இது நம்மளுக்கு ஒத்து வராதோ, தேவையில்லாம இதை நம்ம இழுத்து போட்டோமோ அப்படின்னு முடிவெடுத்து, சரி கொஞ்ச நாள் இதை பெண்டிங் போட்டு பார்ப்போம், இதை இப்படியே போனா இது நஷ்டமாயிரும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு பெண்டிங்ல போட்டுருவாங்க அந்த வேலையை. அப்போ ஆரம்பிச்சதுக்கான எந்த பிரயோஜனமும் இல்லை, இவ்வளோ நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணது வேஸ்ட்டு, காசு போட்டது வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு தானே. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே, இது நம்ம TNPSCக்கும் நல்லாவே பொருந்தும். TNPSCயை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா முடிவெடுத்துட்டு தான் நம்ம உள்ள இறங்கணும். ஏன்னா அதோட சாதகம் தெரியும், பாதகம் நமக்கு தெரியணும். உள்ள போனேன் அப்படியே Group 4 அப்ளை பண்ண உடனே எக்ஸாமை பற்றி யோசிக்கிறது, எக்ஸாம் ரிசல்ட்டு, அப்படியே போஸ்டிங்கு, அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, போய் சீட்டில் உட்கார்ற மாதிரி கற்பனை பண்ணுறது நல்லது தான். ஆனால் அதுக்கு இடையில என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும். கால் ஃபார் எல்லா வருஷமும் வராது, சம்டைம்ஸ் மிஸ் ஆகலாம். அதே மாதிரி காம்படிஷன் ஜாஸ்தி ஆகலாம், கட் ஆஃப் ஜாஸ்தி ஆகலாம். கால் ஃபார் வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் வர ரொம்ப டிலே ஆகலாம். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அதில் சடனாக வந்து இவங்க வந்து பேட்டர்னை மாற்றலாம், சிலபஸை மாற்றலாம், இந்த மாதிரி மாற்றி எப்படி வேணாலும் சேஞ்சஸ் பண்ணலாம். ரிசல்ட் வெளியிடும்போது திடீர்னு போஸ்டிங் கூடலாம், குறைக்கலாம், அந்த வாய்ப்பு இருக்குது. சரி, போஸ்டிங்கும் வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் போஸ்டிங் கொடுக்கறதுக்கு லேட் பண்ணலாம். இல்லை போஸ்டிங்கும் கொடுத்துட்டாங்க, ஆனால் நம்ம எதிர்பார்த்த நம்ம ஊர்லேயோ அந்த மாதிரி கிடைக்காம போகலாம். அதையும் தாண்டி ஏதோ ஒரு ஊர், அப்படி ஒரு ஊர் இருக்குதே தெரியாது, பஸ் வசதியே இல்லாத ஒரு ஊர்ல கூட வேலை போடலாம். அதுக்காக நம்ம ஃபேமிலியோட ஷிஃப்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை வரலாம். இப்படி எல்லாமே நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் நான் ஓகேவா, எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆரம்பிச்சுட்டு பாதிக்கு மேல இல்ல இது நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம வந்து இதுல எங்கேயோ ஒரு இடத்துல வேலை போட்டா போக முடியாது, இல்ல போஸ்டிங் போட 2-3 வருஷம் ஆயிட்டா அது வரைக்கும் நம்மளால வந்து எக்கனாமிக்கலா ஃபேமிலியை மேனேஜ் பண்ண முடியாது, இந்த மாதிரி இடையில வந்து அதை வேண்டாம்ப்பா இது ரொம்ப இழுக்குது, அதே மாதிரி இதை படிச்சுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு இடையிலேயே யோசிக்கிறாங்க பாத்தீங்களா, அது தப்பு. இது நம்ம வந்து நம்மளோட ரொம்ப TNPSCக்கு நல்லாவே ரிலேட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது குறள் பாருங்க. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இதோட பொருள், நிதானமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதித்து செய்யலாம், ஆனால் விரைவாக செய்ய வேண்டிய காரியங்களில் தாமதம் கூடாது. தூங்குக அப்படிங்கிறது இந்த இடத்துல பொறுமையா, நிதானமா, தாமதமா அந்த மாதிரி சொல்றாரு. தாமதம் அப்படின்ற அர்த்தத்துல வருது. தாமதமா செய்ய வேண்டிய இடத்துல நீங்க செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா வேகமா செய்ய வேண்டிய இடத்துலயும் அதே மாதிரி ஸ்லோவாவே இருக்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அது வந்து அந்த செயலை முடிக்கிறதுக்கு சரிப்பட்டே வராது அப்படிங்கிறத சொல்றாரு. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். நம்ம லைஃப்ல ஒரு சிலதுக்கு நிதானமா செய்யலாம், ஒன்றும் இதனால நிதானிக்கிறதுனால ஒன்றும் ஆகாதுன்னு இருக்கும். ஒரு சிலதுல ஒரு செகண்ட் வேஸ்ட் ஆனா கூட அதுல மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்தந்த இடத்துல தெரிஞ்சு எந்த காரியத்துக்கு எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது தெரியணும். இப்போ நான் வீட்டுல ஒரு சமையல் பண்றேன். அந்த சமையலை 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன கூட நான் முடிக்கலாம். யாரும் என்னை வந்து டைமிங் செட் பண்ணி வச்சுட்டு இதோட ஸ்டாப் பண்ணுன்னு சொல்ல போறது கிடையாது. ஆனா அதே டைமிங்கை நான் எக்ஸாம்ல பண்ண முடியுமா? 3 மணி நேரம்னா 3 மணி நேரம், ஒரு 5 நிமிஷம் தானே எக்ஸ்ட்ரா ஆகுது, ஒரு 10 நிமிஷம் தானேன்னு நான் அவங்ககிட்ட சொல்ல முடியாது. அந்த இடத்துல நான் டைமிங் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் அவர் சொல்றாரு. மூணாவது குறள், ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் அதற்கேற்ற வழியை அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும். ஆக மொத்தம் வேலையை முடிச்சே ஆகணுன்றார் திருவள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, உன்னால ஒரு வேலையை, இந்த வேலையை முடிக்க முடியுமா யோசிக்காம அந்த வேலையை செஞ்சு முடிச்சிரு, ரொம்ப நல்லது. செய்ய முடியாத இடம், செய்ய முடியாத ஒரு வேலையா இருந்தா கூட அதுக்கான வழியை கண்டுபிடிச்சது எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிற வழியை கண்டுபிடிச்சு நீ அந்த வேலையை முடிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ஒரு செயலை செய்யறதுக்கான வகை, வழிவகை. நாலாவது குறள் பாருங்க. வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போல தெரும்.
இதோட பொருள், ஏற்ற, எற்றல்ல, ஏற்ற செயலையோ எதிர்கொண்ட பகையையோ முற்றாக முடிக்காமல், இதை ஏற்றன்னு மாத்திக்கோங்க, முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை அரைகுறையாக அணைத்தது போல கேடு விளைவிக்கும். அதாவது சொல்லுவாங்க, அந்த பாம்பெல்லாம் அரைகுறையா அடிச்சுட்டு விட்டா அது பழி வாங்காம விடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு செயலை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு விடுறது எதுக்கு சமம்னா, ஒரு பகைவரை, ஒரு பகை, ஏதோ ஒரு பகை, அந்த பகையை வந்து நான் முடிக்கணும். முடிக்கணும்னா அவங்கள போட்டு தள்ளுறது கிடையாது. பகையை முடிக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட போய் நான் சமாதானமா பேசி அவங்கள வந்து மனசை மாத்தலாம். அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு நான் என்னோட தப்பை திருத்திக்கலாம். எப்படியோ அந்த பகைவரை கொல்ல சொல்லல அவரு, அந்த பகையை கொன்னுட்டா நம்மளுக்கு வந்து என்னைக்குமே அந்த பிரச்சனை வராது இல்லையா? அது மாதிரிதான் ஒரு செயலை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை முடிக்காம விட்டுட்டால், எப்படி ஒரு நெருப்பை வந்து முழுசா அணைச்சுக்கிட்டு இருக்கும்போதே பாதி நெருப்போட ஓகே நீ அதுவே அணைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனா, அது அதோட தீ பொறி சின்ன பொறி பக்கத்துல பட்டு பரவுனா கூட அது அதிகமா இன்னும் ஸ்ப்ரெட் ஆக சான்சஸ் இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்மளுக்கு வந்து நம்மளையே அந்த இது வந்து அழிச்சிரும், நம்மளுக்கே கெட்டது விளைவிக்கும் அப்படின்றத சொல்றாரு. அதாவது செயலை வந்து ஒரு பகைக்கு, பகையை வந்து ஒரு நெருப்புக்கு அப்படின்னு கம்பேர் பண்றாரு. ஐந்தாவது குறள், பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். இதுல பாருங்க, 5 விஷயம் சொல்றாரு. என்னென்ன விஷயம் அப்படின்னா, பொருள், ஒரு காரியத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, அதுக்கு தேவைப்படுற கருவி, காலம், மேற்கொள்ள போகும் செயல்முறை, உகந்த இடம் ஆகிய ஐந்தையும் குறையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மொத்தம் 5 விஷயம் சொல்றாரு. எந்த ஒரு செயல் நீ செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம TNPSCவே எடுத்துக்குவோம், அப்பதான் நம்மளுக்கு எல்லாமே ஈஸியா புரியும். இப்ப TNPSC நான் படிக்க போறேன், எக்ஸாம் எழுத போறேன். இப்போ எனக்கு அதுக்கு தேவையான பொருள் வேணும். பொருள்னா என்ன? அந்த TNPSCனா என்னன்னு தெரியணும், அதுக்கான சிலபஸ் இருக்கணும். அடுத்தது கருவி, அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்றதுக்கான கருவி என்னது? எனக்கு சமச்சீர் கல்வி புக்கு. அடுத்தது காலம், எவ்வளவு டைம் பீரியட்ல நான் படிக்க போறேன். ஒரு சில பேர் இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் வந்தோன்னே சொல்லுவாங்க, இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணா படிக்கலாமா அப்படின்னு. அப்பயும் யூடியூப்ல பல பேர் போட்டுட்டு தான் இருப்பாங்க, இதுக்கப்புறம் படிச்சாலும் பாஸ் பண்ண முடியும், கட் ஆஃப் கிளியர் பண்ண முடியும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஆக முடியும்னு போடுவாங்க. ஆனா நான் சொல்றேன், நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. கடைசி 3 மாசத்துல படிச்சு வாங்குறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்க அந்த 3 மாசத்துக்கு முன்னாடி படிச்சு முடிச்சிருக்கணும். அந்த 3 மாசத்துல ரிவிஷன் தான் பண்ணணும்.
3 மாசத்துல படிக்கலாம், எக்ஸாம் எழுதலாம். ஆனா பாஸ் பண்ண முடியாது. அது மாதிரி தான். அப்போ நான் வந்து அதை பண்றதுக்கு முன்னாடி எவ்வளோ டைம்ல அதை நான் முடிக்க போறேன், படிக்க போறேன், எவ்வளோ டைம் எடுத்துக்க போறேன்னு அங்கே பிளான் பண்ணணும். இப்ப நான் ஒரு நல்லா படிக்கிற ஜீனியஸா இருந்தா ஒரு அட்லீஸ்ட் 6 மாசமாவது எடுத்துக்கணும். ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னா 8 மாசம் 10 மாசமாவது படிக்கணும். அப்பதான் ஒரு எக்ஸாம் வந்து நான் கிளியர் பண்ண முடியும். நான் ரொம்ப ஸ்லோ, என்னால வந்து ரொம்ப டைம் எடுக்கும் படிக்க, மனப்பாடம் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்றவங்க மினிமம் 1 இயராவது எடுத்து படிக்கணும். இந்த டைம் லைன் தெரியணும். அடுத்தது உகந்த இடம். உகந்த இடம்னா நம்ம எந்த ரூம்ல உட்காந்து படிக்க போறோம் அப்படிங்கிறது கிடையாது. எந்த மாதிரி, இப்ப நான் வீட்லயே படிக்க போறேனா, இல்ல ஒரு இன்ஸ்டிடியூட் போய் படிக்க போறேனா, எந்த மாதிரி நான் படிக்க போறேன், இல்ல நான் எனக்கு வந்து ஒருத்தர்கிட்ட போய் நான் அவங்க கிட்ட கத்துக்க போறேனா, இந்த மாதிரி அதை செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெர்ஃபெக்டா இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த செயலை செஞ்சு முடிக்க முடியும். புரியுதா? அடுத்ததுக்கு போலாம். 6வது குறள் பாருங்க. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். அதாவது இதோட பொருள், ஈடுபடக்கூடிய ஒரு செயலால் எதிர்பார்க்கப்படும் பயன், அதற்கான முயற்சிக்கு இடையே வரும் தடைகள், அச்செயல் ஆற்றுவதற்கான முறை ஆகிய அனைத்தையும் முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இதே தான் அந்த ஃபர்ஸ்ட் குறள்ல சொன்னார் இல்லையா, அதே அர்த்தம் தான் இதுலயும். ஒரு செயல்ல ஈடுபட போறோம், அதுக்கு முன்னாடியே இதனால வரப்போற பயன் என்ன, நம்மளுக்கு கிடைக்க போற பயன் என்ன, அந்த முயற்சியை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னென்ன தடங்கள்லாம் இதுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, அதே மாதிரி இந்த செயலை வந்து அந்த தடங்கள்லாம் தாண்டி எப்படி நான் செய்ய போறேன் அப்படிங்கிற வழிமுறை, இது எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் பண்ண ஆரம்பிக்கணும். இப்ப நான் ஒரு வருஷம் படிக்க போறேன். இப்ப மொதல் ஒரு 5 கருவி சொன்னாரு. ஓகே, என்கிட்ட வந்து சிலபஸ் இருக்கு, புக் இருக்கு, 1 இயர் பிளான் பண்ணிட்டேன், கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டேன், பாஸ் பண்ணிடலாமா? கிடையாது. அதுதான் அடுத்த குறள்ல கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அதை நீ செய்யறதுனால உனக்கு என்ன பயன் கிடைக்கும்? போஸ்டிங் கிடைக்கும். ஓகே, வேலை வாங்க போறோம். அதை முயற்சிக்கு இடையில என்ன தடைகள்லாம் வரலாம்? எனக்கு உடம்பு சரியில்லாம போகலாம், வீட்டுல இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகலாம், இல்ல இடையிலேயே வந்து இந்த கொரோனா மாதிரி ஏதோ ஒரு தடங்கள் வரலாம், இப்படி என்ன வேணாலும் நடக்கலாம். அப்ப இதை தாண்டி நான் எப்படி படிக்க போறேன்? அப்போ நான் வந்து முன்னாடியே பிளான் பண்ணி நான் ஷெட்யூல் போட்டு படிச்சு வச்சிருப்பேன். இடையில தடங்கள் வந்தாலும் அந்த தடை வந்து என்னை வந்து பிரேக் பண்ணாத அளவுக்கு நான் அடுத்து ஓடிக்கிட்டே இருப்பேன். அது ஒரு 1 வீக் என்னால படிக்க முடியலையா, அடுத்த வாரம் அப்படியே டக்குன்னு நான் கம்பேக் வந்த உடனே நான் வந்து திரும்ப படிக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி பிளான்லாம் வச்சுக்கிட்டு தான் உள்ள இறங்கணும். அதுதான் வந்து இந்த அதிகாரம், சரி, இந்த பாடல். 7வது குறள் பாருங்க. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல்.
அதாவது பொருள் என்ன சொல்றாருன்னா, ஒரு செயலில் ஈடுபடுகிறவன் அச்செயல் குறித்து முழுமையாக உணர்ந்தவனின் கருத்தினை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இது வந்து என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் ஒரு செயலை செய்ய போறேன் அப்படின்னா, நம்மளே பிளான் பண்றது எல்லாம் ஓகே, இதுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சிருப்பான்ல ஒருத்தன், அவன்கிட்ட நல்லது கெட்டது, இதுல வர்ற பிரச்சனைகள், இதுல இருக்க நெகட்டிவ் பாசிட்டிவா கேட்டு தெரிஞ்சுக்கோ. அது வந்து நம்மளுக்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு எவ்வளவோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாரு. இது தாராளமா TNPSC தெரியும். அதே மாதிரி எனக்கும் நல்லா தெரியும். நம்ம எல்லாமே TNPSC படிக்கிற எல்லாருமே TNPSC achievers speech, TNPSC motivation speech அப்படின்னு பார்க்காத ஆள் இருக்காது. ஒரு வீடியோவாவது இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணவங்க என்ன பண்ணாங்க, எப்படி படிச்சாங்க, அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்காம நம்ம இருக்கவே மாட்டோம். அதை தான் அவர் சொல்றாரு முன்னாடி. ஏன்னா நம்மளே எல்லாத்தையுமே பட்டு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். மற்றவங்களோடதுல இருந்து பாசிட்டிவ் எடுத்துக்கிறோமோ இல்லையோ, நெகட்டிவ் எடுத்துக்கிற போது அவங்க என்னென்னலாம் தப்பு பண்ணாங்கன்றதை எடுத்துக்கிற போது நம்ம அதெல்லாம் எலிமினேட் பண்ணிட்டு அந்த வேலையை செய்யும்போது வேகமா அதை முடிக்க முடியும். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது எட்டாவது குறள். வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் வினையா யானையால் யானையா தற்று. இது நம்ம புது புக்ல இருக்கிற குறள் தான். அதாவது ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலின் தொடர்பாக மற்றொரு செயலையும் முடித்து கொள்வது. இப்போ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்போம், பண்ணும்போதே அது கூட சேர்த்து இன்னொரு வேலையும் சேர்த்து முடிச்சிடுறது. நான் அப்ப வந்து நம்ம வந்து இல்ல இது மட்டும் தான் என்னோட ஃபோக்கஸ், இடையில அந்த வேலை செய்ய முடிக்கிற வேலையா ஒண்ணு இருந்தா கூட அதை நான் கண்டுக்கவே மாட்டேன், இதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு செயல்ல ஈடுபடும் போது அது மூலமா இன்னொன்னு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதையும் சேர்த்து செஞ்சுக்கோங்க, முடிச்சுக்கோங்க, அது இன்னும் பெஸ்ட்டு. திரும்ப அதுக்குன்னு தனியா ஒரு வாட்டி வந்தோம்னா டைம் வேஸ்ட்டு, பொருள் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் அப்படின்றாரு. அதனால ஒரு செயலை செய்யும் போது இன்னொன்னையும் இன்னொரு வேலையும் முடிச்சுக்கிறது நல்லதுதான். இது எதுக்கு சமம் அப்படின்னா, ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானையை பிடிப்பது போன்றதாகும். இது எங்க ஒரு யானையை பயன்படுத்தி பிடிக்கிறாங்க? நம்ம அந்த கும்கி படமெல்லாம் பார்த்திருப்போம். காட்டு யானைகளை வந்து பிடிக்கிறதுக்கு கும்கி யானைகளை பயன்படுத்துவாங்க. அந்த யானையை பிடிக்க யானையவே பயன்படுத்துறாங்க இல்லையா, அதுதான். வைரத்தை அறுக்கிறதுக்கு வைரத்தையே பயன்படுத்துறது, முள்ளை எடுக்கிறதுக்கு முள்ளையே பயன்படுத்துறது, இப்படி எல்லாம் வேணாலும் எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஓகே, ஒன்பதாவது குறள். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நண்பருக்கு நல்லுதவி செய்வதை காட்டிலும் பகைவராய் இருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். இப்போ ஒரு செயலை நான் செய்யணும். அதை செய்யறதுக்கு எனக்கு ஒரு 4 பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க என் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஒரு 2 பேர் அதை செய்ய விடாம தடுக்கவும் செய்வாங்கன்னு எனக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இந்த நண்பர்கள்ட்ட உதவி கேட்கறத விட, ஏன்னா அவங்க எப்பயும் எப்படினாலும் நம்மளுக்கு செய்ய தான் போறாங்க. அந்த தடங்களா இருக்காங்க பாருங்க, அவங்கள உங்களால எவ்வளவு நண்பர்கள் ஆக்கிக்கிற முடியுமோ அதை பண்ணிட்டா அந்த வேலையை வேகமா முடிச்சிட முடியும்ன்றாரு. புரியுதா? இப்ப நான் படிக்க போறேன். அவங்க அதை வந்து அதுக்கான தடங்களா யார் இருப்பாங்களோ, இப்ப நான் படிக்கிறேன், என்னோட மாமியாரோ மாமனாரோ படிக்க விடுவாங்களோ, என் வீட்டுக்காரோ என் மாமியாரோ இதுக்கு தடங்களா இருப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, அதுக்கு அவங்கள வந்து என்ன பண்ண, நம்ம அம்மா அப்பாங்க வந்து ஓகே படிமா நீ வேலை வாங்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா மாமியாரோ வீட்டுக்காரோ உடனே ஒத்துக்குவாங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. இல்ல இதெல்லாம் வேண்டான்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு ஒரு சில நேரம். அப்ப என்ன பண்ணலாம்னா, அவங்ககிட்ட சொல்லி அதுக்கான இது கிடைச்சா நம்ம லைஃப் எப்படி இருக்கும், நம்மளோட ஃபேமிலி எந்த அளவுக்கு முன்னேறும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவங்கள சப்போர்ட்டுக்கு நம்ம எடுத்துக்கிறணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட வேலை ரொம்ப ஈஸி ஆயிரும். அவர் வந்து TNPSC சொல்லல திருவள்ளுவர், நான் உங்க எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக நம்ம எக்ஸாமையே உங்களுக்கு எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளா சொல்றேன். இதை தான் சொல்றேன். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு தடையா இருக்கிறத வந்து நம்ம மாத்தி நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலை வேகமா முடிஞ்சிரும். 10வது குறள், உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. இதோட பொருள், தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும் போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். இதான் வந்து இந்த 10வது குறளோட அர்த்தம். இப்ப இந்த குறள்ல பாருங்க என்ன சொல்றாரு அப்படின்னு. தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களே அஞ்சும் போது. இப்போ ஒரு போர் அந்த மாதிரி கூட எடுத்துக்கிறோம். ஒரு ராஜா இருக்காரு, ஒரு சிற்றரசர். அவரை வந்து ஒரு பெரிய படை வந்து தாக்க வருது. அப்போ அவர் கூட இருக்கிற அந்த படை வீரர்கள் அவங்களே பயப்படுறாங்க. ஏன்னா இவங்க சிற்றரசர்கள், அவங்க வந்து ஒரு பெரிய படை, பெரிய ராஜா, பேரரசு. அப்போ பயம் இருக்கும் இல்லையா? அப்ப இந்த சிற்றரசர் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் அதெல்லாம் செஞ்சேன், எவ்வளவு பெரிய படையா இருந்தாலும் வெட்டி வீழ்த்திடுவேன் அப்படின்னு போறதை விட, தம்மை விட வலிமையான ஒருத்தர் வாராரு, நம்ம கூட இருக்கவங்களே அவங்கள எதுக்க பயப்படுறாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த மாதிரி இடங்கள்ல அந்த காரியத்தை எப்படி முடிக்கணும் அப்படின்னா, நாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால், அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ இதனால எனக்கு ஒரு நல்லது நடக்கும், இதனால என் மக்கள் காப்பாற்றப்படுவாங்க, இதனால என் நாடு பாதுகாக்கப்படும் அப்படின்னா அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். அப்படின்னா என்னன்னா, அந்த பெரிய படை இருக்குல்ல, அந்த பெரிய படை கொண்ட பேரரசு கொண்ட ராஜா கிட்ட இந்த சிற்றரசு ராஜா படை வந்து தலை வணங்கி சரணடைவாங்க. சரணடைகிறது தான் அவரு சொல்றாரு. ஏன்னா அந்த சரணடைகிறதுனால எப்படியும் அவங்க வந்து நம்ம நாட்டை அழிக்க போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம இதுலயும் அதை எதிர்த்து போராடுறதுக்கான வலிமையான வீரர்கள் இல்ல, பயப்படுறாங்க அவங்களேவும். இந்த சுச்சுவேஷன்ல வம்பா புடிச்சு தள்ளி போ சண்டை போடுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா நாடை அழிச்சிருவாங்க. அந்த மாதிரி நேரத்துல இந்த நான் வந்து சமாதானம் பேச்சு நான் நடத்துறேன்டா, குறைபெறின் கொள்வர் அப்படின்னா உடன்பாடு, சமாதானம், சமரசம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சமரச பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்குருவாங்க, வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். அதுதான் அந்த இடத்துல சாமர்த்தியம் அப்படிங்கிறத சொல்றாரு. ஓகே, இப்ப 10 குறளும் முடிஞ்சது. நம்ம இதுக்கான தேர்வு நோக்கில் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பது என்னும் பொருளில் வரும் திருக்குறள் அடி எது? இந்த மீனிங் கொடுக்கிற திருக்குறள் அடி எது அப்படின்னு கேக்குறாங்க. பாருங்க, யானையால் யானையா தற்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. யானையை வச்சு யானையை பிடிக்கிறது. ஏற்கனவே களிறு அப்படின்ற வார்த்தையும் நம்ம படிச்சிருக்கோம். களிறு அப்படின்னாலும் யானை தான் திருக்குறள்ல சொல்லியிருக்கு. பின்வரும் ரெண்டாவது கொஸ்டின், பின்வரும் திருக்குறளை நிறைவு செய்க. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே டேஸ் செல்லும் வாய் நோக்கி செயல். இந்த இடத்துல டேஸ் என்ன வரும்? ஒல்லாக்கால், ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வினை செயல் வகை என்னும் அதிகாரம் கூறும் கருத்து யாது? இந்த அதிகாரம் எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. ஒருவன் செய்த வினையால் ஏற்படும் விளைவு இல்ல, அவர் வந்து அந்த விளைவை சொல்றதுக்காக மட்டுமே 10 பாடல் கொடுக்கல. ஒரு வினையை செய்வதற்கான வழிமுறைகள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கறதான் வந்து இதுல வந்து கருத்தா கொடுத்திருக்காரு. அடுத்தது நாலாவது கொஸ்டின், ஒரு செயலை செய்ய முடிவெடுத்த பின் டேஸ் தவறான ஒன்றாகும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒரு செயலை செய்ய முடிவெடுத்த பிறகு அதை செய்யாம விடுறதா, மறந்து போறதா, பின்வாங்குறதா, காலம் தாழ்த்துவது வந்து தவறானது. செயலை ஆரம்பிச்ச பிறகு காலம் தாழ்த்தினா அது வந்து கண்டிப்பா நம்மளுக்கு தீமையாதான் முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? அப்ப ஆன்சர் வந்து காலம் தாழ்த்துவது அப்படிங்கிறது.
Next fifth question, last question. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இதுல தூங்குதல் என்பது எதை குறிக்கிறது? பாருங்க, தூங்குதல் என்பது எதை குறிக்கிறதுன்னு கேக்குறாங்க. உறங்குதல், மரணித்தல், தூங்குதல், தூக்குதல் அல்ல, தாமதித்தல். தாமதமா செய்ய வேண்டிய பொருளை தாமதமா செய்யலாம் காரியத்தை, விரைவா செய்ய வேண்டியதை விரைவா முடிக்கணும்ன்ற இடத்துலதான் இதை வந்து சொல்லியிருப்பாரு. இதுக்கு வந்து தாமதித்தல் இல்ல பொறுமை, பொறுமையா செய்யற வேலை அப்படின்னு சொல்லலாம். காலம் தாழ்த்தின்னு சொல்லலாம். எந்த மீனிங்ல ஆப்ஷன்ல இருக்கோ நீங்க அதுக்கு ஏத்தாப்புல சூஸ் பண்ணணும். இந்த அதிகாரம் முடிஞ்சதுப்பா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கதே 20 அதிகாரம் தான். அதனால எல்லா பாடலையும் நீங்க கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு இந்த இதுல அதிகாரத்துல திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான் ஒரே நாள்ல நான் 200 பாடையும் படிக்கிறேன், திருக்குறளை ஃபுல்லா முடிச்சிடுறேன் அப்படின்னா கண்டிப்பா படிக்கவும் முடியாது, படிச்சதை மைண்ட்ல வைக்கவும் முடியாது. நீங்க பிரிச்சுக்கோங்க. உங்க ஒரு நாளைக்கு 5 5 நான் படிப்பேன், ஒரு நாளைக்கு 10 10 படிப்பேன், 3 3 படிப்பேன், 2 1 1 படிச்சா கூட ஓகே தான். நீங்க வந்து உங்க கெப்பாசிட்டியை பொறுத்து டிவைட் பண்ணிட்டு ஆனா எல்லா குறளையுமே மனப்பாடம் பண்ணிடுங்க. அப்பதான் வந்து ஏன்னா நம்மளோட எய்ம் வந்து தமிழ்ல ஃபுல் மார்க் வாங்கணும். அப்ப எந்த ஒரு சின்ன விஷயத்துல கூட நம்ம சான்ஸ் எடுக்கவே முடியாது. அதனால நீங்க வந்து திருக்குறளை மனப்பாடம் பண்ணிடுங்க. மனப்பாடம் பண்ணிட்டு அதோட மீனிங்கையும் படிக்கும்போதே இதோட மீனிங் இதுதான் அப்படின்னு 2 தடவை, திருக்குறளை 5 தடவை படிக்கிறீங்க மனப்பாடம் பண்றதுக்கு அப்படின்னா 2 தடவை அதோட மீனிங்கை சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் எனக்கு தேவையே இல்லை, திரும்ப அது அப்படியே மைண்ட்ல நின்றும். ஓகே, அடுத்த அதிகாரத்துல உங்களை திரும்பவும் மீட் பண்றேன். Thank you, bye.